ஆகஸ்டில் மீண்டும் ஜனாதிபதியாகிறார் ரணில் விக்ரமசிங்க, டிசம்பரில் ஜனாதிபதியாகிறார் சஜித் பிரேமதாச. இந்த செய்திகளில் எந்த அளவுக்கு உண்மை இருக்கிறது? இப்படியான ஒரு நிலைமை நடந்து விடுமா நாட்டில் மீண்டும் ஒரு தடவை? இந்த செய்திகள் குறித்த விவரங்களை, பின்னணியையும் இதனுடைய ஆழத்தையும் புரிந்து கொள்வதற்கான ஒரு பதிவு இது. இப்போ முதல்ல ராஜித சேனாரத்ன சொன்ன கருத்துக்களை இன்னும் ஆழமாக கவனிப்போம். சஜித் பிரேமதாசவை இவர்கள் இப்போது தாக்க தொடங்கி இருக்கிறார்கள் இவங்களுடைய பிரச்சாரங்கள். அதுக்கு என்ன காரணம் என்பது குறித்தும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்ப நாங்க பார்க்க போறது முதலாவது விஷயம், இந்த இரண்டு பேரும் இந்த ஒரு ஏழு எட்டு மாதங்களுக்குள்ள ஜனாதிபதியாக போறாங்களா, ஏன் இப்ப இந்த மாதிரி கதைக்கிறாங்கன்ற பின்னணியை புரிந்து கொண்டால், பொருளாதார நெருக்கடி நிலைமை ஒன்று வந்தபோது பொறுப்பேற்க சொன்ன போது சஜித் பின்வாங்கினார். ஆனா இப்ப அதிகாரத்தை கேட்கிறார், அவரால் முடியாது. அதை விட மிக முக்கியமா இப்ப மே ஆறாம் தேதி வரும்போதே இப்போ இருக்கிற அரசாங்கம் இன்னும் பெரிய பின்னடைவுகளை எல்லாம் சந்தித்து பெரும் பொருளாதார நெருக்கடிக்கான ஆரம்பம் ஒன்று வரப்போகிறது. அது ஆகஸ்டில் தான் உச்சத்தை தொடும். ஆகஸ்ட் ஆகிற போது உச்சத்தை தொடும். டிசம்பர் ஆகும் போது இந்த அரசாங்கத்தால நிக்க கூட முடியாத ஒரு நிலைமை ஏற்பட்டு விடும்னு சொல்லி கணித்து சொல்கிறார் ராஜித சேனாரத்ன. நல்ல ஒரு உதாரணம் சொல்றாரு. இரவு கோட்டாபய ராஜபக்சவினுடைய குழியில் விழுந்து, பிறகு பகல் அனுரகுமார திசாநாயக்கவினுடைய குழியிலும் விழுந்து, அடுத்த நாள் காலையில திரும்ப சஜித்தின் குழியிலும் விழுந்து விடாதீர்கள் என்றுதான் உதாரணத்தை சொன்னாரு ராஜித சேனாரத்ன. அடுத்ததா கபீர் ஹஷீம், பெரும் பொருளாதார நிபுணர், கணித்து சொல்லக்கூடியவர் என்றெல்லாம் சொல்லப்படுகிறவர். அவர் சொல்றார் ஒரு வார்த்தை, பொறந்து வெனவா, நான் சத்தியம் செய்து சொல்கிறேன், டிசம்பர் ஆகிற போது சஜித் பிரேமதாஸ் தான் இந்த நாட்டினுடைய ஜனாதிபதி, வேறு கதையே இல்லை. ஏன்னா அவர் சத்தியம் செய்து சொல்லி இருக்கிறார். இவர் செய்கிற சத்தியத்தை, அவருடைய வார்த்தையை கவனிங்க, பொறந்து வெனவான்ற வார்த்தை. இப்படிதான் ஒவ்வொரு தேர்தல் பிரச்சாரங்களிலும் இவர்கள் கொடுக்கக்கூடிய வார்த்தையும் வாக்கும் இருக்கும். பொறந்து வேணா டிசம்பர்ல இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடக்குமாம் என்று அவர் சத்தியம் செய்து சொல்ல விடுகிறார். டிசம்பர்ல நீங்க போய் தாராளமா அவரை கேட்கலாம். ஆக இப்போ ரணில் விக்ரமசிங்க கூட அவருடைய சப்பாத்தை பொலிஷ் பண்ணி தயாராயிட்டு இருக்காரு. ஆகவே இப்படி ஒன்று நடக்க போகுது, அதனால சஜித் தான் ஜனாதிபதி ஆவார் என்று அவர் உறுதியாக சொல்கிறார். இப்ப இந்த இரண்டு பிரதிநிதிகளும் இந்த இரண்டு கட்சியை சார்ந்தவர்களும் எதுக்கு இப்படி சொல்றாங்க, இதனுடைய பின்னணியை பார்த்தீங்கன்னா இந்த இரண்டு கட்சியும் ஒன்றாக சேர்ந்து போட்டியிடுவதாகத்தான் இருந்தது. ஆனால் சாத்தியப்படலை. இதனால இப்போது பிளவுபட்டு இரண்டு தரப்பினரும் மாறி மாறி தாக்கி கொள்றாங்க. அவங்களுடைய தலைவர்களை ஜனாதிபதியாக்கியும் அழகு பார்த்துக் கொள்கிறார்கள். இப்ப நான் இவங்களுடைய கட்சிக்காரர்களே கேள்வியாகவும் பதிலாகவும் இருக்கிறார்கள். நல்ல உதாரணங்களை தருகிறேன். முதல்ல தலத்தா அத்துக்கோர்ல தலத்தா அத்துக்கோர்ல சொல்றாங்க, பேச்சுவார்த்தை தொடர்ந்து நடந்தது. ருவான் விஜயவர்தன தலைமையில பல சுற்று பேச்சுவார்த்தைகளை நடத்தினோம். ஆனால் ஏதோ ஒரு காரணத்துக்காக நின்று போனது. அது என்ன ஏதோ ஒரு காரணத்துக்காக நின்று போனது?
நேரடியா காரணத்தை சொல்லலாம், இந்த காரணத்துக்காகத்தான் நின்று போனதுன்னு சொல்லல. அவங்க ஏதோ ஒரு காரணத்துக்காக பேச்சுவார்த்தை நின்று போனதுன்னு தான் அவங்க அந்த வார்த்தையை தான் பயன்படுத்தி இருந்தாங்க. அந்த காரணம் என்னன்னு நீங்க அதே கட்சியை சேர்ந்த ரவி கருணாநாயக்கவிடம் கேட்டீங்கன்னா சொல்லுவாரு, இரண்டு பூதங்கள் இருக்கு, அந்த பூதங்களால தான் இது முடியாம போச்சுன்னு. ஒவ்வொரு குழுவினரும் அந்த குழுவில் இருக்கக்கூடிய நபரை தலைவராக்க வேண்டும். அப்ப ரெண்டு குழுவுக்கும் வந்து அவங்களுடைய நபரை தலைவராக்கணும். இதுதான் இவங்களுக்கு இடையில இழுபறியாக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயம். இதனால கடைசி வரைக்கும் இந்த இரண்டு கட்சிகளாலும் சேர முடியாமலே போய்விடும். ஆக இப்போ ஆகஸ்ட் டிசம்பர் ஜனாதிபதி கதையை ஹர்ஷ டி சில்வாவிடம் கேட்டால் அப்படி ஒன்றும் எனக்கு தனக்கு தெரியாது, அப்படி நடக்குமா என்றெல்லாம் தனக்கு தெரியாது, அது சாத்தியமற்ற ஒரு விஷயம்னு தான் அவர் சொல்லக்கூடிய பதில்ல இருந்து புரிகிறது. டில்வின் சில்வா இதுக்கு பதில் சொல்றாரு, அஞ்சு வருஷத்துக்கு பிறகுதான் இனி தேர்தல், கண்ணு கெட்டின தூரத்துல தேர்தல் ஒன்று கிடையாது என்று சொல்லி டில்வின் சில்வா குறிப்பிடுகிறார். ஆக ஆகஸ்ட்லேயும் டிசம்பர்லேயும் வரப்போற ஜனாதிபதிகள் எந்த நாட்டுக்கான ஜனாதிபதிகள் என்பதை தேடி கண்டுபிடிக்கணும்னு சொல்லி அவர் பதில் கொடுத்திருக்கிறார். இப்ப நான் இந்த பதிவினுடைய முதல் பகுதியை நிறைவு செய்யறேன். அதாவது இந்த இரண்டு கூட்டணிகளுக்குள்ளும் பிளவு வந்தது, ரெண்டு ஜனாதிபதிகளை இப்ப உருவாக்கி வச்சிருக்காங்க. இப்ப எஸ்ஜேபியை தனியா எடுத்து பாத்தீங்கன்னா எஸ்ஜேபிக்குள்ள பல பிளவுகள். அவங்க இந்த தேர்தலுக்கு முதல்லேயே ஆங்காங்கே சிதறி கிடந்தவர்களை எல்லாம் சேர்த்து ஒட்டி வைத்து தான் இந்த தேர்தலுக்கு தயாரானாங்க. ஆனா சரியா ஒட்டல, மீண்டும் பிளவுபட்டு போய் நிற்கிறது. ரவுப் ஹக்கீம் கிழக்கில் இந்த வாரம் நடத்திய அந்த பிரச்சாரத்துல உரை நிகழ்த்தியதை கேட்டிருந்தால் உங்களுக்கே புரிந்திருக்கும். அது ஒரு நல்ல உதாரணம். அவர் பயன்படுத்திய வார்த்தைகளை அப்படியே நான் உங்களுக்கு சொல்றேன். டெலிபோன் சின்னத்துல லூஸ் கேஸுகள் தான் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அவர் பயன்படுத்திய அதே வார்த்தைகள், டெலிபோன் சின்னத்துல லூஸ் கேஸுகள் தான் இருக்கு. அடுத்து அவர் இன்னும் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்கிறார். தொலைபேசி சின்னத்துக்கு நாம ஓட்டு போட சொல்லி சொல்லுவோமா, செத்து போன கேஸ் அப்படின்னு சொல்லி அதை சொல்றாரு. அவர் இருக்கிறது டெலிபோன் சின்னத்துல,
இந்த தொலைபேசி சின்னத்துல கொஞ்சம் பேர் போய் குந்திக்கிட்டு தலைவர் ஆசீர்வாதம் நாங்க போயிருக்கோம்னு சொல்றாங்களா? இந்த இந்த ஒரு இந்த லூசு கேசியல்.
டெலிபோன் கட்சிக்குள்ளே தான், அந்த கூட்டணிக்குள்ளே இருக்கிறார். அதுக்குள்ள முதல்ல அவர் சொல்லிட்டாரு அதுல இருக்கிறதெல்லாம் லூஸ் கேஸுகள்னு சொல்லி. ரெண்டாவது அதுக்கு ஓட்டு போட சொல்லுவோமான்னு சொல்றாரு. ஆறு மாதத்துக்கு முதல் அவர் பேசிய உரைகள் எல்லாம் நீங்க யூடியூப்லயோ சமூக ஊடகங்களையோ எடுத்து பார்த்தால் அந்த டெலிபோன் சின்னத்தின் தலைவரை போற்றி புகழ்ந்திருப்பார். அதோடு சேர்த்து இன்னும் ஒருத்தருக்கும் வெள்ளை அடித்து சான்றிதழும் கொடுத்து விட்டார் பாட்டலி சம்பிக்கிறான் நமக்கு. இப்படி சொல்லிட்டு ஆறு மாதம் கழித்து சொல்லுகிறார்கள் அதுல இருக்கிறதெல்லாம் லூஸ் கேஸுகள், அதுக்கு ஓட்டு போட சொல்லி நாங்க சொல்லுவோமா என்று சொல்கிறார் ரவுப் ஹக்கீம்.
தொலைபேசி சின்னத்துக்கு நாம ஓட்டு போட சொல்லுவோமா? அது செத்து போன கேஸ்.
ஆக நீங்க சிந்தித்து பார்க்கணும் அவர் சொல்லக்கூடிய வார்த்தைகளை. ஆக இப்போ இந்த மாதிரி பேசிட்டு தொடர்ந்துமே இந்த கட்சிக்குள்ளே அவரால் இருக்க முடியுமா? அது குறித்தும் அவர் அந்த நிகழ்வில் உரையாற்றும் போது பேசுறார். அதாவது தொலைபேசி சின்னத்தில் தொடர்ந்து பயணிப்பது குறித்து அவர் ஒரு வார்த்தையை சொல்றாரு, கவனிங்க.
சீரியஸா யோசிக்கிறத பத்தி நிறைய யோசிக்கணும். தொடர்ந்து பயணிக்கிறது குறித்து சீரியஸாக யோசிக்கிறத பத்தி நிறைய யோசிக்கணும். இவற்றை நீங்க ஒரு கேள்வியை கேட்டீங்கன்னா, மிக முக்கியமான ஒரு கேள்வியை கேட்டால் அவர் அதுக்கான பதிலை கண்டிக்கு போய், அனுராதபுரத்துக்கு போய், அங்கிருந்து திருகோணமலைக்கு போய், அதுக்கு பிறகு கிளிநொச்சி, யாழ்ப்பாணம், மன்னார், புத்தளம்னு சொல்லி திரும்ப வந்துதான் அவர் பதில் சொல்லுவாரு. அதுக்குள்ள நீங்க கேட்ட கேள்வியும் மறந்தே போயிருக்கும்.
இனி தொலைபேசி சின்னம், அவங்களோட இருக்கிற உறவு, இதெல்லாம் எங்களை பொறுத்த மட்டும் இந்த தேர்தல்னா இதுக்கு பிறகு வார தேர்தல்களை நாங்கள் அதை பத்தி சீரியஸா யோசிக்கிறத பத்தி நிறைய யோசிக்கணும். சீரியஸா யோசிக்கிறத பத்தி நிறைய யோசிக்கணும்.
இப்போ தேர்தல் முடிஞ்சதுக்கு பிறகு என்ன சொல்லுவார் என்று நீங்க எதிர்பார்க்கிறீங்க. அப்படி நான் விலகுவதாக சொல்லவில்லையே, யோசிக்கிறோன்னு தானே சொன்னோம்னு சொல்லி அவர் ஒரு பதில் சொல்லுவார். மீண்டும் போய் அவங்களோட கூட்டணியாக இணைந்து கொள்வார்கள். இது வழக்கமா நடக்கக்கூடிய விஷயம் இலங்கையினுடைய அரசியல்ல. அடுத்து இன்னும் ஒருவர் ரோஹிணி கவிரத்ன. இவர் ரொம்ப முக்கியமான ஒருவர். இவங்களுடைய இந்த கட்சிக்குள்ள அடுத்து இவர்கள் ஆட்சிக்கு வந்தா கல்வி அமைச்சராக கூட வரக்கூடிய ஒருவராக இருந்தவர் தான் ரோஹிணி கவிரத்ன. அவருடைய ஒரு குரல் பதிவு ஒன்று இப்போது வெளியாகி இருக்கிறது. கட்சி தொண்டர் ஒருவருடன் உரையாற்றக்கூடிய ஒன்று. கட்சி தொண்டர் ஒருவர் இவருடன் சில கேள்விகளை வினவுகிறார். அதுல வந்து முக்கியமா சில உறுப்பினர்கள் யூஎன்பியோடு சேர்ந்துட்டாங்களே அப்படின்னு கேட்டதுக்கு அவர் சொல்லக்கூடிய பதில் இதுதான். அதாவது தனக்காக வேலை பார்த்தார்கள் என்பதற்காக எஸ்ஜேபி வேட்புமனு தராமல் போயிருச்சு, அதனால அவர்கள் யூஎன்பியில போய் நிக்கிறாங்க அப்படின்னு அதுக்கு பதில் சொல்றாங்க. அடுத்து அந்த பெண்மணி ரோஹிணியிடம் கேட்கிறார், இப்ப நாங்க அவங்களுக்கு வாக்களிக்கிறதா எஸ்ஜேபிக்கு வாக்களிப்பதா என்று கேட்க அதற்கு ரோஹிணி கவிரத்னவிடம் பதிலே இல்லை. என்ன சொல்வதென்று அவருக்கு தெரியவில்லை. மீண்டும் அதே கேள்வியை கேட்க அதுக்கு அவர் சொன்ன பதில், நீங்க சிந்தித்து யாருக்காவது வாக்களியுங்கள் என்று சொல்லி அவர் குறிப்பிடுகிறார். அதுவும் ஒரு நல்ல பதில் தான். சிந்தித்து யார் நல்லவர்களோ, யார் ஊழல் செய்யாமல் வீண் விரயங்கள் செய்யாமல் நாட்டுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு வாக்களிங்க அப்படிங்கிற விஷயத்தை ரோஹிணி கவிரத்ன கூட சொல்லியிருக்காங்க. சிந்தித்து வாக்களியுங்கள் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த முறை இந்த தேர்தல் மிக முக்கியமானது. ஜனாதிபதி தேர்தல், பொது தேர்தல், அதை விட முக்கியமா இந்த உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தல் மிக முக்கியமானது. ஊர்களோடு ரொம்ப நெருக்கமானது. அந்த ஊர்களினுடைய அபிவிருத்திகள்ல நேரடியாக நாங்க பார்க்கக்கூடிய அபிவிருத்திகள், அந்த பாதைகளாக இருக்கட்டும், அந்த ஊர்களுக்கு தேவையான விஷயங்களாக இருக்கட்டும், அதெல்லாம் நேரடியாக நடக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலினூடாக நீங்க அனுப்பக்கூடிய பிரதிநிதிகளினூடாகத்தான் நடக்கும். ஆகவே நீங்க அனுப்பக்கூடிய பிரதிநிதிகள் பொய் வாக்குறுதிகளை கொடுக்காம, மம புறந்து எனவான்ற மாதிரி பொய் வாக்குறுதிகளை கொடுக்காதவர்களாக இருக்கும்படி பார்த்துக் கொள்ளுங்கள். ஆக இந்த தேர்தலில் யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்பதை சீரியஸாக யோசிக்கிறத பத்தி நீங்களும் நிறைய யோசிங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.